ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பூமி நல்லபடியாக குணமாயிடுறாங்க, முத்தழகு காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்தழகு ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாங்க. ரெண்டு பேருமே குணமாகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. சகஜ நிலைமைக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு இடுப்பு வலின்னு வருதா, அந்த சமயம் பார்த்து அவங்க அம்மா ஃபோன் பண்ணி பேசையில் அவங்களுக்கு பீரியட்ஸ் மாத்திரை வாங்கி கொடுத்துட்றாங்க. அதை சாப்பிட போகும்போது அதை வாங்கி பார்த்துடுறாங்க. சாப்பிட போகல, கொண்டு வந்து கொடுக்கையிலே பார்த்துடுறாங்க. ஸ்வேதா என்ன பண்ணுறாங்க, எல்லாத்துட்டையும் இந்த விஷயத்தை நான் சொல்லியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி வெளியில் போகிறாங்க. பின்னாடியே அஞ்சலியும் ஓடுறாங்க. எல்லாம் முத்தழகு, பூமி, பேச்சியம்மா எல்லாம் வந்துடுறாங்க. என்ன ஸ்வேதா என்ன கத்துற அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பாருங்க அஞ்சலி இந்த பீரியட்ஸ் மாத்திரை வாங்கி போடுறாங்க, அப்போ இவங்க உண்மையான கர்ப்பமாக இருந்தால் இதை வாங்கி போடுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு ஸ்வேதா சொன்ன கையோட முறைச்சு பார்க்குறாங்க பூமி, பேச்சியம்மா, முத்தழகு எல்லாருமே. இல்லை இல்லை இது எனக்கு வாங்கலை, நான் வாங்கலை, யார் வாங்கினாங்க எனக்கு தெரியலை அப்படி இப்படின்னு அந்தர்பல்ட்டி அடிக்க பார்க்குறாங்க அஞ்சலி. ஆனால் ஜம்பம் பழிக்குமா இனிமேலும்? சரிம்மா நீ உனக்கு வாங்கலை, ஆனால் உன் நீ வயிற்றுல இருக்கா இல்லையா குழந்தை அப்படின்னு செக் பண்ணி பார்த்துருவோமே அப்படிங்கிறாங்க பூமி. பூமி சொன்னதை கேட்டதும் அஞ்சலிக்கு உதறல் எடுத்துருது. ஐயோ நம்ம வயிற்றுல இருக்கிறது தலகாணி மூட்டையாச்சே, என்ன பண்ண போறோன்னு தெரியலையே அப்படின்னு பயந்து நடுங்குறாங்க. ஆனால் முடியாதுன்னு சொன்னாலும் ஸ்வேதா விடலை. வர்றீங்களா இல்லையா, நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்க, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க, வாங்க அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. முத்தழகரா எப்படி கூட்டிகிட்டு போய் ஸ்வேதா செக்கப் பண்ணாங்களோ அதே மாதிரி தாங்க அஞ்சலியும் கூட்டிகிட்டு போய் செக்கப் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே இருக்கிறது வெறும் காலி டப்பா, பெருங்காய டப்பா, வெங்காயம் மாதிரி உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி வெளியில் வந்து சொல்ல வர்றாங்க. ஏன் அஞ்சலி இவ்வளோ நாளாக பொய்யா நாடகம் ஆடினீங்க அப்படின்னு திட்டுறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ஸ்வேதா, என்னை பற்றி சொல்லி கொடுத்துறாத, நான் பூமி மாமா கூட வாழணுங்கிறக்காக தான் இப்படி பண்ணிட்டேன், உன்னை தான் நான் நம்பியிருக்கேன், எனக்கு நீ எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்க, நான் உனக்கு எவ்வளோ பண்ணியிருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் அப்படியாப்பல இருக்கோம் இப்படியாப்பல இருக்கோம் அப்படின்னு செம்மையாக கெஞ்சுறாங்க. முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து வெளியில் சொல்லிடுறாங்க. அஞ்சலி நாடகம் ஆடிட்டு இருந்திருக்கா, அவள் கர்ப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு உடச்சிடுறாங்க உண்மையை. அப்படியே தலை தொங்கி போய் அஞ்சலி நிற்கிறாங்க. திரு திருன்னு முழிச்சிட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் செம்ம காண்டாகிறாங்க. பேச்சே மறந்துட்டு சொல்கிறாங்க, ஏன்டி இப்படி நாடகம் ஆடி என் மருமக வாழ்க்கையிலையும் என் மயன் வாழ்க்கையிலையும் இப்படி மண்ணள்ளி போட்டியே, நீ எவ்வளோ திமிரு பிடிச்சவளா இருந்திருக்கணும் அப்படின்னு செம்மையா லெஃப்ட் ரைட் வாங்கி அறா கொடுக்குறாங்க பேச்சியம்மா. உடனே பூமியை சும்மா விடலைங்க தான் பங்குக்கு. நீ அன்னைக்கே பொய் சொல்லி தானடி இந்த வீட்டுக்குள்ள வந்த, அதே மாதிரி இந்த கர்ப்பமும் பொய்ன்னு எனக்கு தெரியும், நல்லா தெரியும், நீ யாரையும் ஏமாத்துறேன்னு, ஆனால் இங்கே யாரும் நம்பலை, என் முத்தலகாத்த நான் போய் தனியாக ஒதுங்கி இருந்தேன், ஆனால் இனிமே நான் விட மாட்டேன்டி, நீ பொய்யா நடிச்சிட்ட இப்படி பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுற அப்படிங்கிறாங்க. செம்ம காண்டாகிறாங்க. முத்தலை இருந்துட்டு இருங்க இப்படிலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே அஞ்சலி பரவாயில்லையே முத்தழகு நமக்காக வாங்குறாளே வக்காலத்து அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்களை இப்படியெல்லாம் விடக்கூடாது, விரட்டக்கூடாதுங்க, பஞ்சாயத்தை குட்டி அவங்க மூலமாக விரட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடி பாவி அப்படின்னு அஞ்சலி மனசில் நினச்சிக்கிறாங்க. இருந்தாலும் ரெஜினா எங்கள் அம்மா வரணும் அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மாவது ஆட்டுக்குட்டியாது, எல்லாம் பஞ்சாயத்துக்கு வரட்டும், அங்கே வச்சு உனக்கு நல்ல முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி பேச்சியம்மா ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க.
இப்போவாது என்னை நம்புறீங்களா முத்தழகு அப்படின்னு பூமி சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, தெரியாமல் நான் அப்படி இருந்த நடந்துக்கிட்டேன், உங்கள் மேலே வருத்தம் தான் இருந்துச்சு, கோவமெல்லாம் இல்லை, இப்படியெல்லாம் அவன் சொல்கிற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிட்டீங்களே அப்படின்னு தான், மற்றபடி எதுவுமே இல்லைங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க முத்தழகு விடுங்க, நீங்கள் என்னை ஏற்றுக்கிட்டீங்க பாருங்கள், அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிறாங்க. பூமி என்ன பண்ணுறாங்க, முத்தழகை பார்த்து பேசுகிறாங்க. என்னை புரிஞ்சுக்கிட்டியா முத்தழகு இப்போவாச்சும் அப்படிங்கிறாங்க. நான் புரிஞ்சுக்கிட்டேங்க, நான் உங்கள் மேலே வருத்தம் தான் பட்டேன், கோவப்படலை, இவ அந்த மாதிரி சந்தேகப்பட்டு பேசுகிற அளவுக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்களேண்டு இப்போ எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு, நான் அதெல்லாம் எதுவும் நினைக்கல, நான் நான் தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு முத்தழகு பூமிகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. என்னை மன்னிச்சிரு முத்தழகு அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. சரி விடுங்க, போனதெல்லாம் போட்டும், இவளை கொண்டு போய் பஞ்சாயத்தில் ஒப்படைக்கணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்குள்ளே ரெஜினா ஏதாவது பிளான் பண்ணுவாங்க. ஆனால் இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.